வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Raccoon dogs இருக்குல்ல, இதுதான் கொரோனா வைரஸோட origin அப்படின்னு சர்வதேச விஞ்ஞானிகள் அடங்கிய குழு ஒன்று இப்போ அறிவிச்சிருக்குங்க. இந்த ஷாக்கிங்கான ரிவிலேஷனை பற்றி தான் பல விஷயங்களை பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கண்ணாத்தா எப்படி செத்தா? இந்த கேள்விக்கு பதில் கிடைக்குதோ இல்லையோ, கொரோனாவோட origin எது, இதுக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காம போயிடும் போல இருக்குங்க. ஆனால் இப்போ ஒரு மிகப்பெரிய ரிசர்ச் டீம் ஒன்று ஒரு மிகப்பெரிய ரிவியலை முன் வச்சிருக்காங்க. இது வரைக்கும் நாம சந்தேகிக்காத ஒரு விஷயம் இப்போ சந்தேகத்தை கலப்புற மாதிரி அமைஞ்சிருக்கு. அவ்வளோ பெரிய ரிவியலேஷனாக அமைஞ்சிருக்கு. அது என்ன எதுன்றதை போக போக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்ட்ரோ மட்டும் ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துடலாம், என்னன்னா இதுக்கு முன்னாடி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. 2019 வருஷம் டிசம்பர் மாதம் வாக்கில் ஒரு மர்ம காய்ச்சல் சீனாக்குள்ள பரவுறதா ஒரு பெரிய செய்தி வலம் வந்துச்சு. 4 பேர் ஆரம்ப கட்டத்தில் உயிரிழந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா சர்வதேச பெருந்தொற்றுன்னு எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் பேண்டமிக்ன்ற ஒரு விஷயம் டெர்மினாலஜி பண்ணப்பட்டு கொரோனா வைரஸ் பார்த்து நம்ம எல்லாருமே அரள ஆரம்பிச்சோம். அப்போ china கவர்மெண்ட் என்ன சொல்லுச்சுன்னா, இந்த ஹூபே மாகாணத்தில் இருக்கிற உஹான் நகரத்தில் இருக்க ஹுனான் சீ ஃபுட் ஹோல்சேல் மார்க்கெட்ல இருந்து இந்த கொரோனா வைரஸ் பரவி இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உலக நாடுகள் சைனாவோட இந்த அறிவிப்பை நம்புறதுக்கு தயாரா இல்லை. ஆனால் china என்ன பண்ணிட்டாங்க, இந்த மார்க்கெட்டை முற்று முழுதாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எங்கிருந்து ஃபர்தரா ஸ்ப்ரெட்டிங் நடந்துருமோன்ற பயத்தில் இந்த மார்க்கெட்டுக்குள்ள இருந்து ஸ்வாப்ஸை ஆய்வாளர்கள் நிறைய எடுத்தாங்க. குறிப்பா இந்த சுவற்று பகுதிகள், வால்ஸா இருக்கட்டும், ஃப்ளோர்ஸா இருக்கட்டும், மெட்டல் கேஜஸா இருக்கட்டும், கார்ட்ஸா இருக்கட்டும், எல்லாத்துலேருந்து ஸ்வாப்ஸை எடுத்துட்டு போயிட்டு இந்த சாம்பிள்ஸை டெஸ்ட் பண்ணி ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணும்போது தான் எல்லாருக்கும் ஷாக்கு. முழுக்க முழுக்க கொரோனா பாசிட்டிவ்னு வந்துச்சு. ஸோ இந்த மார்க்கெட்டு தான் கொரோனாவோட பிறப்பிடமா கருதப்படுதுன்னு சீன ஆய்வாளர்கள் பகிரங்கமாக அறிவிச்சாங்க. சீனா ஒரு விஷயத்தை அறிவிச்சா உலக நாடுகள் ஒத்துக்குமா என்ன? மேற்குலக நாடுகள் நம்புறதுக்கு தயாராகவே இல்லை. இது ஒரு லேப் லீக் வைரஸ் அப்படின்னுட்டாங்க. It means உஹான்ல ஒரு மிகப்பெரிய லேப் இருக்கு, அந்த இடத்துல பயோ வெப்பனை china உருவாக்க போயிட்டு அந்த பயோ வெப்பன் தான் வெளியே எஸ்கேப் ஆயிருக்கு. ஸோ இவ்வளோ அலட்சியமா நடந்துகிட்ட சீன அரசை கட்டாயமா உலக மக்கள் தண்டிக்கணும், நீதியின் முன்னாடி நிறுத்தணும்ட்டு மேற்குலக நாடுகள் இந்த செகண்ட் வரைக்கும் கூக்குரல் இட்டுக்கிட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய விவகாரமா போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு உண்மை என்னன்னா, இது வரைக்கும் கொரோனாவோட origin எது, கொரோனா வைரஸோட மூலம் எதுன்றது கண்டுபிடிக்கவே படலை. ஒரு வைரஸ் ஸ்ப்ரெட்டிங்னால நோய் தொற்று மனுஷனுக்கு ஏற்படுது பார்த்தீங்களா, அந்த வைரஸோட origin மட்டும் கண்டுபிடிச்சிட்டா 100% தீவிரமா செயல்பட வல்ல தடுப்பு மருந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இப்பேற்பட்ட ஒரு விஷயம் இருக்கிற இந்த நேரத்துல origin தெரியாம நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா origin சொல்ல போயிட்டு வேற யாருன்னா சிக்கிட்டாங்கன்னா இந்த பிரச்சனை இருக்குல்ல, அதனால என்னமோ வாய் திறக்காம இருக்காங்க. ஆனா அந்த origin தெரிஞ்சிருச்சுன்னா 100% செயல்பட தடுப்பு மருந்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், corona ஸ்ப்ரெட்டிங் அப்படின்றது மியூட்டேட் ஆகிட்டே இருக்கு ஒவ்வொரு வைரஸா. ஒவ்வொரு மியூட்டேஷன் ஆகிற வைரஸ்க்கும் ஒவ்வொரு தடுப்பு மருந்தை கையில் வச்சுக்கிட்டு இருக்க முடியும். இவ்வளோ பெரிய தலைவலி இருக்கு. ஸோ இதனால தான் ஆரிஜினை தேடி உலக ஆய்வாளர்கள் இப்போ வரைக்கும் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆய்வாளர்கள் குழுக்கள்ல முக்கியமான ஒரு குழுவை பத்தி இப்போ நம்ம பேசியாகணும். இந்த சர்வதேச வைரஸ் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் கொண்ட ஒரு பிரதான குழுங்க. அந்த குழுவை சேர்ந்த ஆய்வாளர்கள் இந்த கோவிட்-19 origin இருக்குல்ல, இதை தேடி விரிவான ஆய்வை மேற்கொண்டிருந்தாங்க.
அவங்களோட ஆய்வு முடிஞ்சிடுச்சு. அந்த ரிசல்ட்டை இப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசல்ட்டில் சொல்லப்பட்டிருக்க விஷயம் இருக்கே, நாம் இதுக்கு முன்னாடி சந்தேகிக்காத விஷயம். ஆனால் இவங்க அடிச்சு சொல்றாங்க இதுதாங்க ஃபேக்ட் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட விஷயம் என்ன தெரியுமா? இந்த உஹான் மார்க்கெட்ல ரக்கூன் டாக்ஸை விற்பனை பண்ணியிருக்காங்களாம். இந்த ரக்கூன் டாக்ஸ்ல இருந்து தான் கொரோனா வைரஸ் பரவி இருக்கலாம்னு சொல்றாங்க. இதை அழுத்தம் திருத்தமா அடிச்சு சொல்றாங்க. அதுவும் இந்த வனவிலங்கு சட்டவிரோதமா இறைச்சிக்காக உஹான் மார்க்கெட்ல விற்பனை பண்ணப்பட்டிருக்க விஷயத்த அவங்க பதிவு பண்றாங்க. அந்த ரக்கூன் டாக்ஸோட மரபணு இருக்கு பாத்தீங்களா, இது அண்ட் இன்னும் நிறைய சாம்பிள்ஸ் எடுத்து சோதனை பண்ணதுல தான் இந்த கொரோனா வைரஸ்க்கும் ரக்கூனுக்கும் அவ்வளோ நெருங்கிய தொடர்பு இருக்க விஷயத்த அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதனாலதான் ஆணித்தரமா அடிச்சு சொல்றாங்க, உஹான் மார்க்கெட்ல இருக்கிற சட்டவிரோதமா விற்கப்பட்ட அந்த ரக்கூன் டாக்ஸ்ல இருந்து தான் இந்த வைரஸ் ஸ்ப்ரெட்டிங் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரக்கூன்ல இருந்து பரவிய வைரஸ் வியாபாரிகளை முதல்ல அங்க தாக்கியிருக்கு. அதுக்கப்புறமா உள்ள அந்த இறைச்சிகளை வாங்க வந்திருப்பாங்களா மக்கள், அவங்கள தாக்கியிருக்கு. அதுக்கப்புறம் மூணாவதா தான் உஹான் லேப்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஊழியர்கள் வரைக்கும் தாக்கியிருக்கு அப்படின்றாங்க. ஏன்னா இந்த மார்க்கெட்டுக்கு உஹான் லேபுக்கும் ரொம்ப தூரம்லாம் கிடையாது. இந்த சர்வதேச வைரஸ் எக்ஸ்பர்ட்ஸோட இந்த ஆய்வு முடிவு இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி ஒரு சில ஆய்வாளர்கள் இன்னொரு கூற்றை முன்வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க, ரக்கூன்ல இருந்து ஹியூமனுக்கு வைரஸ் டிரான்ஸ்மிட் ஆகி அதுக்கப்புறம் மியூட்டேஷன் நடந்து இதன் பிறகு ஹியூமன்ல இருந்து அதர் அனிமல்ஸ்க்கு டிரான்ஸ்மிட் ஆயிருக்கலாம். இப்படி டிரான்ஸ்மிட் ஆக ஆக மியூட்டேஷன் ஆகிற தன்மையும் அதிகரிச்சு போயிட்டு இருக்கும். ஸோ இதன் மூலமா கிடைச்ச வைரஸ்ன்றதுனால தான் அதுக்கு பரவல் வேகமும் அதிகமா இருக்கு, தொற்று ஏற்படுத்தி இந்த மொர்டாலிட்டி ரேட்னு சொல்லுவாங்க, அதிக அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க ஒரு தியரி. ரெண்டாவது தியரி என்ன சொல்றாங்க, அதர் அனிமல்ல இருந்து ரக்கூனுக்கு பரவி ரக்கூன்ல இருந்து ஹியூமனை தாக்கி இருக்கலான்றாங்க. இல்ல மூணாவதா பாத்தீங்கன்னா ரக்கூன்ல இருந்து அதர் அனிமல்ஸ் இங்க மியூட்டேஷன் ப்ராசஸ் பெருசா நடந்து அதுக்கப்புறமா ஹியூமனை தாக்கியிருக்கலாம்ன்றாங்க. ரக்கூன்ன்ற பேரை நம்ம இதுக்கு முன்னாடி இந்த கொரோனா வைரஸ் origin பட்டியல சேர்த்ததே கிடையாது. ஃபார் the first time இந்த சர்வதேச வைரஸ் எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்க விஷயத்தினால இதையும் பட்டியல நம்ம ஏற்ற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். அது என்னப்பா உஹான் மார்க்கெட்டு, அங்க நாய்க்கறிலாம் விற்கிறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அதை தாண்டி இது போலாம் விலங்குகள் கறியெல்லாம் விற்கிறாங்களான்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை நான் உங்களுக்கு சொன்னா மட்டும் புரியாதுங்க, காட்சிகளை காட்டினாதான் உங்களுக்கு அந்த உஹான் மார்க்கெட்டை பத்தின தெளிவான புரிதல் கிடைக்கும். அந்த உஹான் மார்க்கெட்ல அப்படி என்னென்னலாம் விற்கிறாங்க, இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங் அங்க எப்படி ஏற்படுறதா சொல்லப்படுச்சு அப்படின்றத முழுக்க முழுக்க காட்சிகளோடு பார்த்துட்டு வாங்க. கொரோனா வைரஸ் இந்த பேரை நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் பெருசாக பயம் இல்லாமல் தான் இருந்தோம். பேரை கேட்ட ஒரு மாசத்துக்குள்ளேயே உலக மக்களே பயத்தில் ஆழ்ந்துட்டோம். ஆனால் இது எப்படி ஸ்ப்ரெட் ஆச்சு, இதோட origin எது அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியலங்க. இது ஒரு விலங்குலேருந்து வந்திருக்கலாம்னு ஒரு சிலர் சொன்னா கூட அதில் நம்பகத்தன்மை அப்படின்றதும் கேள்விக்குரியதாக இருந்துகிட்டு இருக்கு. கடந்த 2020 வருஷம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வைரஸ் பயத்தால உஹான் மார்க்கெட் மூடப்படுது. உஹான் அப்படின்றது china நாட்டில் இருக்க கூபே அப்படின்ற மாகாணத்தில் இருக்க ஒரு சிட்டி பேர் தான் உஹானுங்க. அங்கே செயல்பட்டு இருந்த ஒரு கடல் உணவு சந்தையை தான் இந்த சைனீஸ் கவர்மெண்ட் மூடுறாங்க. எப்போ? 2020 ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு. ஏன்னா கொரோனா ஸ்ப்ரெடிங் அந்த காலகட்டத்தில் ரொம்ப ஸ்பீடாக இருந்துச்சு. சைனீஸ் கவர்மெண்ட்டும் சரி, உலக நாட்டு அரசாங்கங்களும் சரி, அவங்க முடிவுக்கு வந்தது கண்டிப்பாக இந்த கொரோனா வைரஸ் உஹான் மார்க்கெட்ல இருந்து பரவ இருக்கலாம் அப்படின்றதாங்க.
சார்ஸ் பிளஸ் தற்போதைய வைரஸ், அதாவது corona வைரஸ், இது ரெண்டும் பிறந்த இடமா சீனாவோட அந்த குறிப்பிட்ட இறைச்சி சந்தை திகழ்றதா வேற எந்த நாடும் சொல்லலை, அதே china தான் சொல்லி இருந்துச்சு. இந்த corona தொற்று விஷயத்துல மொதல் கேஸ் சீனால எப்போ ரெஜிஸ்டர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உகான் மார்க்கெட் இருக்குல்லங்க, அதை க்ளோஸ் பண்ணாங்கன்னு சொன்ன பாருங்க. அது க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு முதியவர், ஒரு கஸ்டமர் அந்த மார்க்கெட்டுக்குள்ள போயிருக்காரு. அவருக்கு தேவையான ஒரு சில உணவுப் பொருட்களை வாங்க ட்ரை பண்ணியிருக்காரு. 61 வயதான அந்த முதியவர் அந்த உணவுப் பொருட்களை வாங்கிட்டு வீட்டுக்கு போறாரு, அதை சமைக்கிறாரு, சாப்பிட்றாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு உடம்புல பல பிரச்சனைகள் ஏற்படுது. ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா எல்லா டாக்டர்ஸும் திகைச்சு போறாங்க. என்னடா இது, சார்ஸ் வைரஸ் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், இப்போ வந்திருக்க வைரஸ் அதை சார்ந்திருக்கு, ஆனால் அதை ஒத்து இந்த ஸ்பைக் புரோட்டீன் எல்லாம் மாறி இருக்குன்னு சொல்லிட்டு குழப்பம் அடைகிறாங்க. அதுக்கப்புறமா லேபில் கொடுத்து ரிசல்ட் வர்றப்ப தான் தெரியுது corona வைரஸோட அடுத்த வெர்ஷனை இந்த உலக மக்கள் பார்க்க போறாங்கன்னு சொல்லிட்டு. நடந்து முடிஞ்ச இந்த எல்லா விஷயங்கள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்தா நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியுதுங்க. சைனீஸ் கவர்மெண்ட் சொல்றது ஒரு உயிரினத்துல இருந்து இந்த கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகியிருக்கலாம், இது ஒரு ஜூனாட்டிக் டிசீஸ் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனால அவங்க அடிச்சு சாப்பிடுற விலங்குகளே இல்லைன்னு சொல்லலாம். அதுவும் இந்த உகான் மார்க்கெட் சொன்ன பார்த்தீங்களா, அங்கே என்னென்னலாம் விற்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த விலைப்பட்டியலை பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக நீங்களே இங்கே வாமிட் பண்ணிட்டு வந்துடுவீங்க. கோழி ஓகே எடுத்துக்கலாம், ஆட்டுக்குட்டி ஓகே அதுவும் இங்கே சாப்பிட்றாங்க ஓகே, செம்மறி ஆடு, பன்றி, ஒட்டகம், இதெல்லாம் நீங்கள் பார்த்த உணவு வகைகள் பரிச்சயமானது. இதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், இது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா முதல்ல பாருங்கள். கழுதை, நரி, மூங்கில் எலி, முள்ளெலி, பாம்பு, வவ்வால், மயில், காட்டு முயல், மான், முதலை, வான்கோழி, கங்காரு, அணில், நத்தை, காட்டு பூனை, தவளை, புறா, வாத்து, பேட்ஜர்ஸ், ஹனி பேட்ஜர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை பற்றி தான் சொல்கிறேன். பேட்ஜர்ஸ், கடல் உணவு வகைகள், இது எல்லாத்தையுமே சேர்த்து அடிக்கிற ஒரு மார்க்கெட்னு பார்த்தீங்கன்னா உகான் மார்க்கெட். இவ்வளோ அசைவ உணவுகள் ஒரே இடத்துல, இறைச்சி சந்தையே, இறைச்சி கூட சொல்ல முடியாதுங்க, வனவிலங்கு சந்தையே உள்ளே இருக்குது அப்படின்னா அங்கே ஒரு வைரஸ் ஸ்ப்ரெட்டிங்காக நடக்கும். நான் சொன்ன இந்த பட்டியலில் வெறும் 25 உணவு வகைகள் மட்டும்தான் இருக்குது. நான் இந்த பட்டியலை சேர்க்காத இன்னும் எவ்வளோ உணவுகள் இருக்குது அதை யோசிச்சு பாருங்க, அப்போ எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த உகான் மார்க்கெட்டில் நாய் இறைச்சி அப்படின்றது அவ்வளோ ஃபேமஸுங்க. வீட்டில் நம்ம செல்லமாக வளர்க்குறோமே நாய்கள், அதை உகான் மார்க்கெட்டில் போனீங்கன்னா எல்லா இடத்துல ரத்தம் சிந்தி உங்களால் பார்க்க முடியும். அங்கங்கே வெட்டி கூறு போட்டு வச்சுருப்பாங்க. உயிரோடு விற்கப்படுற விலங்குகள் எண்ணிக்கையும் இந்த மார்க்கெட்டில் அதிகமாக இருந்திருக்கு. அதுவும் கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட்டிங்க்கு இந்த விலங்குகள் காரணமாக இருக்கலாம்னு இப்போ வரைக்கும் WHO முத கொண்டே சந்தேகிக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த ஒரு காரணத்தினால தான் உகான் மார்க்கெட் மேலே உலகத்தோட கவனமே திரும்பி இருந்துச்சுங்க. அதுவும் இந்த மார்க்கெட்டில் விலங்குகளை உயிரோடு குக் பண்ணுறதுக்கும் நிறைய பேர் ஆசைப்பட்டிருக்காங்களாம். அதாவது ஒரு உயிரினத்தை சாகடிச்சு அதை கூறு போட்டு விற்கிறதுக்கும் உயிரோடு இருக்கிறப்பவே அந்த விலங்கை வெட்டி குழம்புல போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா. இதுலேயும் சீனர்கள் அளவு கடந்த பிரியம் கொண்டிருந்தாங்களாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த அளவு உயிரோடு இருக்க உணவை சாப்பிட்றோமோ, அது கழுதையோ நாயோ எதுவாக இருந்தாலும் சரி, உயிரோடு இருக்க உணவை நம்ம இம்மிடியேட்டாக சாப்பிட்றோமோ அந்த அளவு சுவை கூடன்றதை அவங்க நம்பியிருக்காங்க. அதை உகான் மார்க்கெட்டில் எவ்வளோ வியாபாரிகள் இருந்திருப்பாங்களே, அவங்களோட மைண்ட் செட்டும் அப்படி தான் இருந்திருக்கு. அங்கே வந்துட்டு போகிற கஸ்டமர்ஸோட மைண்ட் செட்டும் அப்படி தான் இருந்திருக்கு. இந்த கொரோனா வைரஸ் அப்படின்றது எறும்பு திண்ணிகளில் இருந்து வந்திருக்கலாம்னு ஒரு சில ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் உலகத்தோட பெரும்பாலான ஆய்வாளர்கள், இன்க்ளூடிங் சைனாவோட சயின்டிஸ்டே சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, பழ வவ்வால் இருக்குல்ல, அதுலேருந்து இந்த கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகியிருக்கலாம்னு நம்பிட்டு இருக்காங்க. இதுக்கான ரிசர்ச்சும் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் ஒன் மோர் திங், இதில் பார்த்தீங்கன்னா சைனால தான் கிட்டத்தட்ட 12 வருஷங்களுக்கும் மேலே இந்த குகை வவ்வால்கள் சார்ந்த ஆராய்ச்சி போய்கிட்டே இருந்துச்சுங்க. ஒரு வேளை அவங்க வவ்வாலை பிடிச்சிட்டு போய் ஆய்வு செய்யும் போது ஒரு வைரஸை கிரியேட் பண்ணி அது சம்மந்தமான சில ரிசர்ச் அவங்க பண்ணிட்டு இருக்கும் போது எதுக்காக லேப்ல இருந்து இந்த வைரஸ் பரவி இருக்கக்கூடாது, அங்கிருந்து தப்பிச்சிருக்கக்கூடாது? இந்த ஒரு கேள்வியை தான் அமெரிக்காவை சேர்ந்த விஞ்ஞானிகள் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் china அந்த விஷயத்துல வழக்கம் போல மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இல்லை, இது லேப்ல இருந்து எஸ்கேப் ஆனது கிடையாது, இயற்கையா உருவாயிருக்க வைரஸ் எங்க மேல உலக நாடுகள் பழி போடுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வவ்வாலுக்கு அடுத்தபடியா பாம்புகள், அதுலேயும் குறிப்பா நாகம், அதுலேயும் குறிப்பா சீன நாகம். இந்த சீன நாகத்துல இருந்து தான் இந்த கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட்டிங் நடந்திருக்கலான்னு ஒரு சில விஞ்ஞானிகள் இப்போ வரைக்கும் ஆழமா நம்புறாங்க. இதுக்கான சில சாம்பிள்ஸையும் அந்த ஜீனோம் பேட்டர்ன் இருக்கும் பார்த்தீங்களா, இதை அன்வெயில் பண்ணி அதுக்கு சான்றுனும் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்க மனசுல ஒரு கேள்வி எழலாம், எப்படிப்பா இந்த ஜூனாட்டிக் டிசீஸ் அப்படின்றது இறைச்சி கடையிலிருந்து பரவி இருக்கும், இதை நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி பல சம்பவங்கள் இந்த நோய் பரவல் விஷயத்துல நடந்திருக்கு. இறைச்சி சந்தையிலிருந்து மட்டும் சொல்றேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா H7N9 இதுவாக இருக்கட்டும், H5N9 எந்த வகையாக இருக்கட்டும், இந்த வகையான பறவை காய்ச்சல் இருக்குல்ல, இதெல்லாம் தோன்றியது வேற எந்த இடத்துலையும் கிடையாது, இதே இறைச்சி சந்தைகளில் இருந்துதான். அப்போ அதெல்லாம் வெளியே வர்றப்போ இந்த ஜூனாட்டிக் டிசீஸாக இப்போ வரைக்கும் நம்பப்பட்டுக்கிட்டு இருக்க கொரோனா வைரஸ் மட்டும் வெளியே வராமல் இருந்திருக்கும். ஒரு சில ஆய்வாளர்கள் இன்னொரு நம்ப முடியாத கூற்ற ஒன்றத்தை முன்வைக்கிறாங்க. நான் அதை பற்றியும் சொல்கிறேன். அதாவது இறைச்சிகள்லாம் மிக்ஸ் பண்ணுறாங்களே, அதாவது இப்போ நாய் இறைச்சி ஒரு கடையில் இருக்குது அப்படின்னா அதே கடைக்கு ஒரு சில கடல் உணவுகளும் வருங்க. இன்னொரு பக்கம் இந்த கோழிக்கறி, ஆட்டுக்கறி போல் ஒரு சில இறைச்சிகள் வரும், கழுதைக்கறி இதுவும் உள்ளே வரும். இது எல்லாத்தையும் சேர்த்து அவங்க மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற பழக்கமும் சீனர்களுக்கு அங்கே நிறைய இருந்திருக்கான். ஸோ இது போல் இறைச்சிகள் சேர்ப்புன்ற ஒரு நிகழ்வு நடக்கிறப்போ இந்த கொரோனா வைரஸ் அப்படின்றது இன்கேஸ் பிறந்திருக்கலான்னு கூட இப்போ நம்பப்பட்டுட்டு இருக்கு. கொரோனா வைரஸ் சார்ந்து இவ்வளோ விஷயங்கள் china வில் நடந்துகிட்டு இருக்கா. இதுக்கு நடுவில் சைனீஸ் கவர்மெண்ட் கொஞ்சம் அலர்ட் ஆயிட்டாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஜனவரி 9ஆம் தேதி அன்னைக்கு சீனால பல மாகாணங்களை இயங்கிட்டு இருந்த பல இறைச்சி கடைகளை மூடுறாங்க. அது மட்டும் இல்லை, உள்ளே இருந்த விலங்குகள் இறைச்சியவோ பறவைகள் இறைச்சியவோ இவங்க பறிமுதல் செஞ்சு எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு அப்ப தெரியல இதோட வீரியம் என்னன்றது. ஒரு சந்தேகம் வலுத்ததுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக கடைகளை காலி பண்ற நடைமுறையை முன்னெடுத்தாங்க. எப்போ? 2020 ஜனவரி 9ஆம் தேதி அன்னைக்கு. ஆனால் இப்போ நிலைமை அப்படியே தலைகீழா இருக்கு. இவங்களோட பழைய உணவு பழக்கம் இருக்குல்ல, அதை இப்போ திரும்பவும் கொண்டு வந்திருக்காங்க.
இந்த உகான் மாதிரியான சீனாவோட இறைச்சி மார்க்கெட்டுக்குள்ளே போறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விலைப்பட்டியலை பெருசாக பார்க்க முடியும். அதில் அவங்க ரெண்டாக கேட்டகரைஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒன்று, உயிரோடு ஒரு சில உணவு வகைகள் இங்கே கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு சில பறவைகள், கடல் உணவுகள் அண்ட் விலங்குகள் இதோட பெயர்களை வரிசைப்படுத்தி அதுக்கான விலையை குறிப்பிட்டிருப்பாங்க. இன்னொரு பக்கம் உயிரோடு கிடையாதுங்க, இறந்த நிலையில இருக்கும், அது கொஞ்சம் மிக்ஸ்டாக இருக்கும் அப்படின்ற கேட்டகரைசேஷனையும் உங்களால் பார்க்க முடியும். இப்படி ரெண்டு வகையில் உணவு பட்டியலை தயார் பண்ணி இதை அவங்க வர்ற சீன கஸ்டமர்களுக்கு தாராளமாக விற்று தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்களோட உணவு பழக்கம் அப்படின்றது உலகத்திலேயே வித்தியாசமாக இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு இது ஆகச்சிறந்த உதாரணம். இந்த உணவு பட்டியலை இதோடு நிறுத்திட முடியாதுங்க. இன்னொரு குறிப்பிட்ட ஜீவராசியை பற்றி சொல்லி ஆகணும். இந்த பூச்சிகள் இருக்குல்லங்க, அதில் விஷ பூச்சிகள் இருக்குல்ல, இதை வறுத்து மொறுமொறுன்னு ஆக்கி அதை சாப்பிட்றதுல சீனர்களை உலகத்தில் வேறு யாரும் அடிச்சுக்க முடியாதுங்க. இந்த விஷ பூச்சிகளை விரும்பி உண்ற ஒரு பழக்கம் சீனர்களுக்கு இப்போ வரைக்குமே இருக்குது. இப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயங்களுக்கும் முத்தாய்ப்பா இன்னொரு டேட்டாவை அன்வீல் பண்ணுறேன், அதையும் கேளுங்க. china தான் உலகத்திலேயே மிகப்பெரிய இறைச்சி உற்பத்தி பண்ணுற நாடு, இறைச்சியை நுகர்வு பண்ணுற நாடும் அதுதான். இவ்வளோ எதுக்கு, இறைச்சியை இறக்குமதி பண்ணுற நாடும் அதுதான். உற்பத்தி அதிகமாக பண்ணுறாங்க, இறக்குமதி அதிகமாக பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நாட்டுக்குள்ள இறைச்சிக்கு எந்த ஒரு டிமாண்ட் இருக்குது யோசிச்சு பாருங்க. அதை மக்களுக்கான உணவுப் பொருளாக மட்டும் சைனீஸ் கவர்மெண்ட் பார்க்கறதில்ல, அது ஒரு மிகச்சிறந்த வியாபார பொருளாக பார்க்குது. அதனால தான் இந்த விஷயத்தை ஏற்றுமதியவும் மற்ற நாடுகள் கூட சீனாவை அடிச்சுக்க முடியல. 2019 நிலவரப்படி பார்த்தீங்கன்னா உலக இறைச்சி விநியோகத்தில் சீனர்களோட பங்களிப்பு அளப்பரியதாக இருந்திருக்கு. மற்ற நாடுகளை காட்டிலும் இவங்க தான் மேலே இருந்திருக்காங்க. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் இறைச்சி சந்தை பங்களிப்பில் இந்த மீட் மார்க்கெட் கான்ட்ரிபியூஷன் மட்டுமே சீனாவுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பான்மைக்கு மேலே கிட்டத்தட்ட 76% வருதுங்க. சீனாவில் 80% இருந்து 90% வரைக்கும் இருக்க சந்தைகளில் பார்த்தீங்கன்னா பன்றி இறைச்சி ஆதிக்கத்தை அதிகமாக பார்க்க முடியும். அவங்க பன்றி இறைச்சிக்கு அந்தளவு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து தான் மீட் மார்க்கெட்டில் இப்போ வரைக்கும் டாப்ல இருந்துகிட்டு இருக்காங்க.
மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இந்த உகான் லேப் லீக் தியரி இருக்கு பார்த்தீங்களா, இந்த தியரி இப்போ மெல்ல மெல்ல அடிபட ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த தியரிக்கு வலு சேர்ந்துட்டு இருந்துச்சு மேற்குலக நாடுகளால். ஆனால் இந்த கோவிட்-19ஓட ஆரிஜினே ரக்கூன்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனால இந்த தியரி இப்போ பலம் இழந்து வந்துகிட்டு இருக்கு. பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பாருங்களேன். மேற்குலக நாடுகள் தரப்புல இருந்து இது ஒரு லேப் லீக் தியரி தான்ப்பா அப்படின்னு பெரிய தலை எதனா பேசுவாங்க. வெயிட் பண்ணி பாருங்க. ஏன்னா இது வைரஸ்ன்ற விஷயத்தையும் தாண்டி சர்வதேச அரசியலை கலந்துருச்சு. ஸோ சும்மா விட மாட்டாங்க. பார்க்கலாம், ரக்கூன் பேர் இப்போதான் அடிபட்டிருக்கு, என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.